அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சோயா சங்க்ஸை வச்சு ஒரு அருமையான ரெசிபி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் சாதத்துக்கும் சாப்பிடலாம், எல்லா டிஃபனுக்கும் வச்சு சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம சோயா சங்க்ஸை பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் நான் ஆல்ரெடி ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டு லேசாக கொதி வர டைமில் நான் ஒரு கப் வந்து சோயா சங்க்ஸை உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபி இந்த மாதிரி பெரிய சோயா சங்க்ஸில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். சோயா சங்க்ஸ் ஒரு பத்து நிமிஷமாவது இந்த தண்ணியில் வேகணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணி எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் தண்ணி எல்லாம் ஃபில்டர் பண்ணி வச்சுட்டேன். அந்த சோயா சங்க்ஸோட அந்த சூடு தன்மையை நல்லா குறைஞ்சி கொஞ்சம் கூலாகிடுது. இந்த டைமில் இந்த மாதிரி ஃபில்டர்லேயே எல்லா சோயா சங்க்ஸையும் கையை வச்சு இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ரெசிபிக்கு இப்போ நம்ம இதை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அதனால் ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. அதனால் நல்லா சோயாவை பிழிஞ்சிருங்க. இப்போ நான் எல்லா சோயாவையும் பிழிஞ்சு ரெடியாக வச்சுட்டேன். இப்போ அதை வந்து மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிக்கிறேன். பல்ஸ் மோடில் இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், பல்ஸ் மோடில் பண்ணி பண்ணி அரைச்சி இந்த மாதிரி கொஞ்சம் அது உதிரி உதிரியாக ஆகணும். இந்த அளவுக்கு இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அரைச்ச சோயா சங்க்ஸை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுதை உள்ளே சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவிருக்கேன். ஒரே ஒரு பல்லு பூண்டையும் சீவிருக்கேன். ரெண்டையும் உள்ளே சேர்த்தாச்சு. ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் நல்லா கெட்டியான தயிர் அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ரெட் சில்லி பவுடரும் சேர்த்துருக்கேன். நீங்கள் ரெட் சில்லி பவுடரோடு சேர்த்து நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் அதுவும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். மேரினேட் பண்ணதை டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்குள்ளே நம்ம இங்கே வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். வறுத்தரைச்ச பொடி போட்டு பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். அதுக்கு பாருங்கள், அரை ஸ்பூன் மிளகு, கசகசா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். ஜீரகம் அரை ஸ்பூன். நான் இன்றைக்கி வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். அது ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்டே எடுத்து வச்சுருக்கேன். கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு பீஸ் பட்டை, ரெண்டு வரமிளகா. ஆல்ரெடி மேரினேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் காரப்பொடி போட்டிருக்கோம். இதுலேயும் மிளகு வரமிளகா வச்சனால நீங்கள் பார்த்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன் எல்லாத்தையும் வறுத்து எடுக்கிறதுக்காக. இப்போ நம்ம வறுக்க வேண்டியது எல்லாத்தையுமே இதிலே வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து வறுத்த வேர்க்கடலைங்கிறதுனால எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுட்டேன். நீங்கள் பச்சை வேர்க்கடலை யூஸ் பண்ணுற பட்சத்துக்கு ஃபஸ்ட்டு அந்த எண்ணெயில் பச்சை வேர்க்கடலையை கொஞ்சம் வறுத்துட்டு மீதி எல்லாத்தையும் அப்புறமா ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் வறுபட்டதும் லாஸ்ட்டாக கொஞ்சமாக தேங்காயும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டில் கொட்டி எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கடாயில் அதே கடாய் தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி உள்ளே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு நல்லா இந்த மாதிரி நீள நீளமாகவே கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும், அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்காவது வெங்காயத்தை வதக்கலாம். அது வதக்கிட்டு இருக்கும் போதே ஒரு துண்டு இஞ்சியை சீவி இஞ்சி துருவலை உள்ளே சேர்த்துக்கிறேன். மேரினேட் பண்ணும் போது கொஞ்சம் இஞ்சி போட்டிருந்தோம். இப்போ ஒரு வாசனைக்காக நான் இப்போயும் கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் லேசாக கலர் மாதிரி வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு கைப்பிடி ஃபுல்லாக புதினா அதை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கொத்தமல்லியும் வாஷ் பண்ணி ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொத்தமல்லி புதினா இந்த ஃப்ளேவரோடு சாப்பிடும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. புதினா கொத்தமல்லி எல்லாமே லோ ஃப்ளேமில் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதங்கட்டும். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி சோயா சங்க்ஸை எல்லாமே போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. தாளிச்சது எல்லாத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சைட் டிஷ். கண்டிப்பாக எல்லோரும் சோயா சங்க்ஸை வச்சு ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சும் கூட. எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் ஆற வச்சுருந்ததை பொடி பண்ணியாச்சு. கொஞ்சம் கொரகொரப்பாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த வறுத்த பொடியையும் நம்ம உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்கணும். லேசாக ஒரு எண்ணெய் சைடில் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் கொதி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு அஞ்சு நிமிஷம் கொதித்ததும் நம்ம தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சேர்ந்து கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க கொதிக்க அவ்வளோ திக்காக சூப்பரான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு. எல்லாமே நல்லா வெந்து அவ்வளோ கலர்ஃபுல்லாக திக்கான கன்சிஸ்டன்சியில் அருமையாக ரெடி ஆகிருக்கு. லாஸ்ட்டாக இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இது வந்து ஒரு வாசனைக்காக, வேணும்னா நீங்கள் விட்டுக்கலாம், இல்லை நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நெய்யை விட்டு ஒரு தடவை கலந்துட்டு நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சோயா சங்க்ஸில் பண்ணக்கூடிய ஒரு அருமையான சைட் டிஷ் ரெசிபி தயாராயாச்சு. இதை நீங்கள் எந்த டிஃபனுக்குனாலும் வச்சு சாப்பிடலாம். நான் இங்கே இன்றைக்கி இட்லி பண்ணனால இட்லிக்கு நான் அதை வச்சு சாப்பிட போகிறேன். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.